அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பாடம் 11 ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் காலனி ஆதிக்கம். இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, சரியான விடையை தேர்வு செய்யவும். 1. பிரான்சிஸ் லைட் டேஸ் பற்றி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். விடை பினாங்கு தீவு. 2. 1896இல் டேஸ் நாடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு மலாய் ஐக்கிய நாடுகள் உருவாக்கப்பட்டது. விடை 4. 3. இந்தோ சீனாவில் டேஸ் மட்டுமே பிரான்சின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாகும். விடை கொச்சின் சீனா. 4. டேஸ் பகுதியில் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதானது பெருமளவிலான ஆங்கிலேய சுரங்கத் தொழில் செய்வோர் ஜோஹன்னஸ்பர்க்கிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் குடியேற வழிவகுத்தது. விடை டிரான்ஸ்வால். 5. இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிக்கொண்ட முதல் ஐரோப்பிய நாட்டினர் டேஸ். விடை போர்த்துகீசியர். 6. ஒப்பந்த கூலி முறையானது ஒரு வகை டேஸ். விடை கடனுக்கான அடிமை ஒப்பந்தம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்பவும். 1. டேஸ் மாநாடு ஆப்பிரிக்காவை ஐரோப்பிய நாடுகளின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொள்வது என தீர்மானித்தது. விடை பெர்லின் குடியேற்ற மாநாடு. அடுத்து 2. வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய பகுதிகளின் ஜமீன்தார்களோடு மேற்கொள்ளப்பட்ட தீர்வு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. விடை நிலையான நிலவரி திட்டம். 3. ஆங்கிலேயரின் முக்கிய வருவாயாக திகழ்ந்தது டேஸ் ஆகும். விடை நிலவரி ஆகும். 4. தமிழ் மொழி பேசப்பட்ட பகுதிகளில் டேஸ் வட்டிக்கு கடன் கொடுக்கும் தொழிலில் இருந்தனர். நாட்டுக்கோட்டை செட்டியார். இந்த இடத்துல நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் எழுதிங்க. செட்டியார்கள் வட்டிக்கு கடன் கொடுக்கும் தொழிலில் இருந்தனர். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். இதில் வந்து நம்மளுக்கு வந்து கூற்று 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியானது அப்படின்னா 1 மற்றும் சரி. 1 என்னதுன்னா 19ஆம் நூற்றாண்டின் கடைசி காலாண்டு பகுதி வரை சகாராவுக்கு தெற்கே இருந்த ஆப்பிரிக்காவின் வெளியுலகுக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ 1 மற்றும் சரி. அடுத்து இரண்டாவதுல பாருங்க, நம்மளுக்கு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னா 3 மட்டும் சரி. அப்போ 3 என்னதுன்னா காங்கோ ஆற்றின் வடிநில தீராத்தோடு தொடர்புடைய அனைத்து பிரச்சனைகளையும் பேசி தீர்ப்பதற்காகவே பெர்லின் மாநாடு கூடியது. அடுத்து கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் எது விடை சரின்னா இங்கே இருக்கு பாருங்க, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். 4ல கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. லியோபோல்டு விடை வந்து Belgium, Menelik Ethiopia, Cecil Rhodes கேப் காலனி, வங்காள பஞ்சம் 1770, போதை வியட்நாம். சரியா? அடுத்து சுருக்கமாக விடையளிக்கவும்ல முதல் கேள்வி பாருங்க. காலனி ஆதிக்கம், ஏகாதிபத்தியம் இரண்டையும் வேறுபடுத்தி காட்டவும் இருக்கு. இதற்கான விடை பக்க எண் 153 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, அறிமுகம் பகுதியில் காலனி ஆதிக்கம்னு தலைப்பு போட்டு அது கீழே காலனி என்னும் சொல் கலோனஸ் என்னும் லத்தீன் வேர் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். இதன் பொருள் விவசாயி என்பதாகும். காலனியாதிக்கம் என்பது மக்களை ஒரு புதிய இடத்தில் குடியேற்றுவது. குடியேறியவர்கள் அங்கேயே நிரந்தரமாக தங்கி வாழ்வர். ஆனால் சொந்த நாட்டின் மீதே அரசியல் விசுவாசம் கொண்டிருப்பர் என்பதை இவ்வேர் சொல் சுட்டுகிறதுன்னு எழுதிக்கலாம். ஏகாதிபத்தியம் நம்ம போட்டுட்டு ஏகாதிபத்தியம் கீழே என்ன எழுதலாம் அப்படின்னா, ஏகாதிபத்தியம் ஆதிக்கம் செய்தல் என்பது ஒரு நாடு. இந்த இடத்துல ஏகாதிபத்தியம் அப்படிங்க இம்பீரியம் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்தது, ஆதிக்கம் செய்தல் என்று பொருள். அப்போ ஏகாதிபத்தியம் என்பது ஒரு நாடு குடியேறுதல் மூலமாகவோ இறையாண்மை செலுத்துதல் மூலமாகவோ மறைமுகமாக கட்டுப்படுத்தும் வழிகளிலோ வேறொரு நாட்டின் மீது அதிகாரம் செலுத்துவதை குறிக்கும்னு இருக்குது. இது அட்டவணை போட்டுக்கொண்டு நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி அட்டவணை போட்டு இந்த மாதிரி 2 பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி எழுதிக்கிங்க. ஓகேவா? காலனி ஆதிக்கம், ஏகாதிபத்தியம். அடுத்து இரண்டாவது கேள்வி, ஜூலு பூர்வீக குடிகள் பற்றி சிறு குறிப்பு வரைக. இதற்கான விடை வந்து பக்க எண் 157 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ஜூலு பூர்வ குடிகள் தங்களின் போர் திறனுக்காக பெயர் பெற்றவர்கள். இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குங்க. பங்காற்றினார் வரல முதல் பாயிண்ட் எழுதிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட், ஜூலு பகுதிகளிலிருந்து பிரிந்தனர், இது பிரித்தனர், பகுதிகளாக பிரித்தனர், இது வரல எழுதிக்கிங்க. முதல் பாயிண்ட் இது, ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட் இங்கே இருக்குது பாருங்க, ஜூலுக்கள் தங்கள் சுதந்திரத்திலிருந்து போராட நேர்ந்தது வரல மூன்றாவது பாயிண்ட். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி பாருங்க, இந்திய பொருளாதாரம் காலனி மயமாக்கப்பட்டதின் 3 கட்டங்களை கூறுக. இதற்கான விடை பக்க எண் 159 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இந்திய பொருளாதாரத்தை காலனிமயமாக்குதல் கீழே வந்து இந்தியாவை காலனி நாடாக்கிய செயல்பாட்டை 3 கட்டங்களாக பிரித்து பார்க்கலாம். அது என்னென்ன கட்டங்கிறதை எழுதிக்கிங்க. முதற்கட்டம் வணிக முதலாளித்துவம், இரண்டாம் கட்டம் தொழில்துறை முதலாளித்துவம், மூன்றாம் கட்டம் நிதி மூலதன முதலாளித்துவம். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து 4, கர்னல் பென்னி கியூப்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 161 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, கர்னல் பென்னி கியூப்னு இந்த கட்டத்தில் இருக்கும். இது அப்படியே பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பென்னி கியூப்லேருந்து உறுப்பினரும் ஆவார், இது வரலும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு மேற்கு நோக்கி ஓடும்லேருந்து முடிவு செய்தார் வரல எழுதிக்கிங்க. மூன்றாவது பாயிண்ட் பென்னி கியூப்லேருந்து ஏற்பட்டன வரணும். நான்காவது பாயிண்ட்டு ஆங்கிலேய அரசிடமிருந்து முடிவுற்றன, இது வரலும் எழுதிக்கலாம். 4 பாயிண்ட்டாக நான்காவது கேள்விக்கான விடை. ஓகே, அடுத்து ஐந்தாவது கேள்வி, தாயக கட்டணங்கள் பற்றி விளக்கவும்னு இருக்குது. இதற்கான விடையை பார்க்கலாமா?
இருக்கு பாருங்கள். இதற்கான விடை தாயக கட்டணங்கள் என்னும் பெயரால் பெருமளவு பணத்தை இங்கிலாந்திற்கு அனுப்பியது. தாயக கட்டணங்கள் அப்படி கம்பெனி பங்குதாரர்களுக்கு சேர வேண்டிய லாபத்தின் பங்கு. இந்த 2 பாயிண்ட் எழுதிக்கலாம். அடுத்து இங்கே பாருங்க, வாங்கிய கடனின் மீதான வட்டி, ஊதியத்திலிருந்து பெறப்பட்ட சேமிப்பு, அதிகாரிகளுக்கான ஓய்வூதியம், லண்டனின் இந்திய அலுவலகத்திற்கான செலவுகள், போக்குவரத்து செலவு. காலப்போக்கில் தாயக கட்டணங்கள் ஆண்டொன்றுக்கு 16 மில்லியன் பவுண்டுகளாக உயர்ந்தது. இது தவிர தனிநபர்கள் அனுப்பிய பணம் 10 மில்லியன் பவுண்டுகள். இதுதான் இதற்கான விடை. ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விரிவாக விடையளிக்கணும்னா முதல் கேள்வி பாருங்க, இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியின் பொருளாதார தாக்கத்தை விவாதிக்கணும்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்கம் எண் 160, 161, 162 இருக்கு. பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. முதல்ல வேளாண்மை சூழல்னு போட்டுக்கிட்டு கவர்னர் ஜெனரல் காரன்வாலிஸ் இங்கிலாந்தில் ஒரு பெரிய நிலப்பிரபு ஆவார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. அடுத்து இந்தியாவில் முதன்முறையாக ஜமீன்தார்கள் என்ற பெயரில் நிலப்பிரபுக்கள் எனும் வர்க்கத்தார் உருவாக்கப்பட்டனர். அடுத்து நிலங்களுக்கு உரிமையாளர்களாக மாறிய இவர்கள் தங்கள் சொத்துக்களை மற்றவர்களுக்கு விற்கவும் வாரிசாக நிலங்களை பெறவும் உரிமை பெற்றனர். அடுத்து விவசாயிகள் வெறும் குத்தகைக்காரர்களாக மாற்றப்பட்டனர். அடுத்து பாருங்க, இங்கே இருக்கு வங்காளம், பீகார், ஒடிசா ஆகிய பகுதிகளை சேர்ந்த ஜமீன்தார்களுடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்வு நிலையான நிலவரி திட்டம் என அழைக்கப்பட்டது. அடுத்து ரயத்வாரி முறை என்பது தென்னிந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட வேறுபட்ட நிலவாய் வருவாய் வரி முறையாகும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, தனிநபருக்கு சொந்தமான நிலங்கள் முறையாக பதிவு செய்யப்பட்டன. தனது நிலங்களை விற்கவும் அடகு வைக்கவும் குத்தகைக்கு விடவும் நிலத்தின் மீதான தனது உரிமையை வேறொருவருக்கு வழங்கவும் விவசாயி உரிமை பெற்றிருந்தார். அடுத்து நிலவரி வருவாயும் விவசாயிகள் வறுமைக்கு ஆளாக்கப்படுதலும் தலைப்பு போட்டுட்டு அதுக்கீழே இந்த 4 வரிகள் ஆங்கிலேயரிலிருந்து செய்யப்பட்டது வரல எழுதிக்கலாம். அடுத்து இங்கே அரசாங்கம்லேருந்து பின்பற்றினர் இது வரை இருக்கக்கூடிய ஒரு 6 வரிகள் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலனி அரசுன்னு இருக்கும். இதில் இருந்து ஆரம்பித்து பெற்று தந்தன இது வரலும் மார்க் பண்ணியிருக்கிறத பார்த்துக்குங்க. அடுத்து இந்திய விவசாயிலிருந்து உருவாக்கியது வரலும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிட்டு நீர்ப்பாசனம்னு தலைப்பு போட்டுட்டு இந்த 3 வரிகள் எழுதிக்கிங்க. ஆங்கிலேயர்களிருந்து புறக்கணித்தனர் வரலும். அடுத்து பஞ்சங்கள்னு தலைப்பு போட்டு இங்கே ஒரு 4 வரிகள் இருக்குது, இது வரலும் எழுதிக்கிங்க. முதல் கேள்விக்கான விடை. ஓகே, சரி, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாயிண்ட்ஸ் இருக்குது, இதோட முடிச்சுக்க வேண்டாம். அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணத்தில் 1876 1878 ஆண்டுகள் நிலவிய பஞ்சத்திற்கு முன்னதாக வறட்சி நிலவு, இந்த பாயிண்ட்ஸ் சேர்த்து எழுதிக்கிங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒப்பந்த கூலி முறைன்னு தலைப்பு போட்டு இங்கே ஒரு 3 வரிகள் இருக்குது, இதை எழுதிக்கிட்டு அதுக்கு கீழே வந்து இம்முறை இதிலிருந்து ஆரம்பித்து இங்கே இருக்கக்கூடிய 6 வரிகள் அதோட சேர்த்து இங்கே வந்து இங்கே ஒரு 2 வரிகள் இருக்குது. காரணமாயினர் இது வரல எழுதிக்கிங்க முதல் கேள்விக்கான விடை. ஓகேவா? அடுத்து இரண்டாவது கேள்வி, ஆப்பிரிக்காவில் காலனி ஆதிக்கம் ஏற்படுத்த விவரின்னு இருக்குது. இதற்கான விடை பக்கம் 156, 157, 158 இருக்குது. பார்க்கலாமா?
இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல ஆப்பிரிக்கா காலனி அதில் இருக்குல்ல, அந்த தலைப்பில் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே போர்னு இருக்குல்ல, போர் ஏற்படாமல் இதில் இருந்து ஆரம்பித்து அழைக்கப்படுகிறது வரலும் இது ஃபுல்லாக இது வரலும் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக வந்து கீழே தென்னாப்பிரிக்கான்னு தலை போட்டு இந்த 3 வரிகள் எழுதிக்கலாம், பெற்றிருந்தனர் வரலும். ஓகேவா? அடுத்து அடுத்த பக்கத்தில் இங்கே போயர் போர்கள் 3 ஆண்டுகள் நடைபெற்றன எழுதிக்கிட்டு 1907 இதில் இருந்து ஆரம்பித்து தென்னாப்பிரிக்கா எனும் நாடு உதயமானது, இது வரலும் எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், ரோடீசியா அப்படின்னு தலைப்பு போட்டுக்கலாம். அதில் 3 வரிகள் இருக்குது, இதை அப்படியே எழுதிக்கலாம். 1889ஆம் ஆண்டுலேருந்து இங்கே மேற்கொண்டது வரலும். சரியா? இது வரலும் காப்பி பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கீழே வந்து வெள்ளை இன குடியேறிகளுக்கு இதில் இருந்து அழைக்கப்பட்டது வரலும். அடுத்து மேற்கு ஆப்பிரிக்கான்னு தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து மேற்கு ஆப்பிரிக்கான்னு போட்டு பிரான்ஸுக்கு இதிலிருந்து இணைக்கப்பட்டன வரலாம். அடுத்து காங்கோ தலைப்பு போட்டு இங்கே பெர்லின்லேருந்து அனுமதி வழங்கியது வரணும். சரியா? அடுத்து வந்து அடுத்த பக்கத்தில் 1908லேருந்து கைமாறியது வரணும், காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து கிழக்கு ஆப்பிரிக்கான்னு தலைப்பு போட்டு அதுக்கு கீழே கென்யாவிலேருந்து இந்த பகுதி ஆகும், இது மட்டும் எழுதிக்கலாம். சரியா? அடுத்து ஜெர்மானியர்னு தலை போட்டு பெல்ஜிய அரசர்லேருந்து உள்ளாக்கினார். இன்னும் கொஞ்சம் பெரிய கேள்வியாக இருக்கலாம், கொஞ்சம் சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் எழுதினா போதும். அடுத்து போர்த்துகீசியர் அங்கோலா மற்றும் மொசம்பிக்னு இருக்குது. இந்த போர்த்துகீசியர்லேருந்து இங்கே தென்னாப்பிரிக்கா இதெல்லாம் இந்த 2 வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே பயன்படுத்தி வந்தனர் இது வரல எழுதிக்கோங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.